sundarapandian படத்துல lakshmi menon ஓட வர நடிகை இப்போ எப்படி இருக்காங்கன்றது வாங்க பார்க்கலாம். டூ தௌசண்ட் டுவெல்ல sasikumar நடிப்புல ரிலீஸ் ஆன படம் தான் sundarapandian. இந்த படத்தை எஸ் ஆர் பிரபாகரன் டைரக்ட் பண்ணியிருந்தார். இந்த படத்துல lakshmi menon, vijay sethupathi, சூரியன் பலருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகி ரசிகர்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் வாங்கியிருந்தது. sasikumar உக்கும் அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வாங்கி கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம். கிராமத்து கதையில ஃப்ரெண்ட்ஸ்குள்ள நடக்கிற துரோகத்தை இந்த படம் காட்சிப்படுத்தியிருக்கும். படத்தோட ஜோக்ஸ், சீன்ஸ், சாங்ஸ் இன்னைக்குமே ரசிக்க வைக்கும். ஸோ இந்த படத்துல lakshmi menon கூட துணை கதாபாத்திரத்துல நடிச்ச நடிகை ரசிகர்களோட கவனத்தை ஈர்த்தாங்க. சின்ன டைலாக்ஸ் சின்ன சின்ன சீன்ஸ்ல வந்தாலும் தன்னோட டைமிங் டைலாக்ஸ்னால கவனிக்க வைப்பாங்க. படத்துல அவங்க இளமதி அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாங்க. இவங்களோட உண்மையான பேர் neethu neelambaran. கேரளாவை சேர்ந்தவங்க. sundarapandian படத்துக்கு அப்புறமா பெரிய அளவுல வெள்ளித்திரையில தலை காட்டல. ஸோ இப்போ neethu neelambaranோட லேட்டஸ்ட் போட்டோஸ் எல்லாம் வெளியாகி ஆச்சரியப்படுத்தியிருக்கு. இவங்களோட ரீசெண்டான போட்டோஸை பார்த்த நெட்டிசன்ஸ் sundarapandian படத்துல lakshmi menon கூட வந்த பொண்ணா இது அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.